ஏம்மா எல்லோரும் எப்படி இருக்கிய? இன்றைக்கி காலையிலேருந்து பார்த்துக்கிடுங்க மனக்கவலையிலேயே உட்காந்துக்கிட்டு கிடக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நடந்தது, இனிமேல் நடக்க போகிறது, இந்த மாதிரி என் மனசுக்குள்ளே போட்டு ஒரே குழப்படியாக கிடக்கு. பிள்ளைகளும் ஸ்கூல் போயிட்டு இவிய வேலைக்கு போயிட்டாவளா தனியாக உட்காந்துட்டு நம்ம இதையே தான் சிந்திச்சுக்கிட்டே கிடக்க வேண்டியிருக்கு. நாளைக்கு என்ன செய்ய போகிறோம், நாளை கழிச்சு என்ன செய்ய போகிறோன்னு. யா என்னத்துக்குன்னு கேட்கிய, இந்த மகாலட்சுமி தாயி தான். அவிய நம்ம வீட்டுக்கு வரவே மாட்டக்காவ. அப்படியே வந்தாலும் இன்னைக்கு வராவ, நாளைக்கு ஓடிடுதாவ. மற்ற எல்லார் வீட்லேயுமே குடி கொண்டு இருக்காவ, நமக்கு மட்டும் வர மாட்டக்காவ. நம்ம என்ன பாவம் செஞ்சோமோ தெரியல. இதையே யோசிச்சுட்டே கிடக்க வேண்டியிருக்கு. நம்ம என்ன, நமக்கு மட்டும் ஏன் அப்படி நிலமை இருக்குது? ஒன்று வாழ்க்கையில் மொதல் பாதி நல்லா இருக்கணும், இல்லைன்னா அடுத்த பாதி நல்லா இருக்கணும். நமக்கு எந்த பாதியும் நல்லா இல்லையே, ஆரம்பத்துலேருந்து ஒரே மாதிரி தானே இருக்குது. நமக்கு மட்டும் ஏன் தாயி இப்படி நடக்கு அப்படின்னு அதையே போட்டு மனசை குழப்பிக்கிட்டு வேலையே ஓட மாட்டேன்னுட்டு அப்படியே உட்காந்துக்கிட்டே கிடந்ததாக இருக்குங்க. மரஞ்செடி கொடியெல்லாம் போய் நான் வீடியோ எடுத்துக்கிட்டு கிடக்கேன். ஏன்னா எதையாவது பார்த்தாவது மனசு நமக்கு வேறு பக்கம் போய் அப்படியே ரிலாக்ஸ் ஆயிருமா அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் அப்படியே சுற்றி சுற்றி வந்தேன்னா ஒன்றும் சரிப்பட்டு வரல. பிறகு என்ன செய்ய, நம்ம அடுத்த வேலையை பார்ப்போம். இருந்தாலும் நம்ம வேலையை நம்ம தானே பார்க்கணும்னு சொல்லுங்க. கா இது வந்து நேற்று வச்ச புளி குழம்பு இருந்துச்சா, அதையே போட்டு இன்றைக்கி கொஞ்சம் ஒப்பேத்திக்கிடுவோம். ஏன்னா வேலை பார்க்கவே காலையிலேருந்தே இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதுக்கு அப்புறம் திருப்பி முட்டைக்கோசு போட்டு பருப்பு போட்டு கூட்டு வச்சு வெறும் ரசத்தை தான் வச்சேன். இதை தான் பிள்ளைகளுக்கும் கொடுத்து விட்டாச்சா. காலையிலே சூடாக இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் சாப்பிட்டாச்சு. நமக்கு ஒன்றும் இந்த டிஃபன் பார்க்குறது அது பார்க்குறதெல்லாம் தனித்தனியாக பார்க்க முடியாது, செலவு ஜாஸ்தி ஆகிடும் பார்த்தீங்களா. அதனால நம்ம ஒரே சோத்தை சாப்பிட்டாச்சு. காலையிலே காலையில் சோத்தை சாப்பிட்டுட்டு நம்ம அடுத்தடுத்து வேலையை பார்ப்போம். வீட்டை பெருக்க, பாத்திரம் கழுவ, துணி துவைக்க, இந்த மோட்டரில் போய் துணி துவைக்க போயிட்டு வந்து ஒன்றே காலம் ஆச்சு. சரி சேலையை கட்டு இந்த பக்கத்து கோயிலில் சாப்பாடு தரேன்னா அங்கே போய் சாப்பிடுவோம். ஒன்றே காலம் ஆகிப்போச்சு, வயிறு பசிக்கினா அப்போந்தான் பார்த்து பய குழாயில் தண்ணியை விட்டு தொலைச்சிட்டாங்களா. தண்ணி வர்றதுக்கு தண்ணி பிடிக்க ஒரு மணி நேரம் ஆகும். இப்படி சட்டி சட்டி குடம் எல்லாத்துலேயும் பிடிச்சி வைப்பேனா. ஏன்னா திடீர்னு லேட் தண்ணி ஒரு நாள் ஒரு நாள் வரலன்னா நமக்கு தேவைப்படும் பற்றியெல்லாம் பிள்ளை குட்டி இருக்கும்போதுன்ட்டு அதை போய் பிடிக்க ரெண்டே காலம் ஆயிட்டு. ரெண்டே காலுக்கு எங்கே நமக்கு சோறு தருவாங்களோ தரமாட்டாங்களோ, சரி இருந்தால் சாப்பிடுவோம், நமக்குன்னு இருந்தால் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு நம்பிக்கையில் போனேன். நல்ல வேளை நமக்கு சாப்பாடு இருந்துச்சு, நல்லா சாப்பிட்டு வந்தாச்சா. இந்த சாப்பிட்டு வந்தும் நமக்கு மனசு சரியாகவே இல்லை. அந்த யோசனையிலே தான் உட்காந்துக்கிட்டு கிடந்தோமா. அப்புறமா திருப்பி காப்பியாவது குடிப்போம், ஒரு பால் காப்பி குடிக்கணும் போல் இருந்துச்சு. பண்டமே செய்யலை பிள்ளைகளுக்கு, என்ன செய்ய. இந்த காப்பிக்கே பாருங்கள், நான் வேர்க்கடலையை சாப்பிட்டு தான் காப்பி குடிக்க போகிறேன். எப்பவும் கடுங்காப்பி தானே குடிப்பேன், இன்றைக்கி பால் காப்பி குடிக்கணும் போல் இருக்குது. நமக்கு மனசு சரியில்லை, நிறைய சாப்பிடணும்னு தோணுமாம்ல, அது இதுவும் ஒன்றும் போல இருக்குது. சரின்ட்டு பிள்ளைகளுக்கு என்ன பண்டம் பார்த்தீங்கன்னு கேட்டீங்கன்னா, அங்கே சாப்பிட போன இடத்துல ச சக்கரை பொங்கல் வச்சாவலாம், எனக்கு இலையில வைக்காதீங்க தாயி, கொஞ்சம் அந்த கிளாஸில் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. தண்ணி குடிக்க கிளாஸில் வாங்கிட்டு வந்துட்டேன். பிள்ளைகள் சாப்பிட்டுட்டு அதையே வந்து பாயசத்தையும் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் இனிப்பாக சாப்பிட்ட மாதிரி இருக்கும், கொஞ்சம் பிள்ளைகளுக்கு வயிறு நிரம்புமா, அதனால் அப்படியே வச்சுக்கிட்டேன் பார்த்துக்கிடுங்க. அதே பண்டம்தான்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையில் போட்ட துணி இன்னும் காயவே இல்லை. என்னென்னு பார்த்தா இங்கே மூணு நாளைக்கு மழை வருமா எங்கள் மாவட்டத்தில் அப்படின்னு அனுபவிச்சிருக்காவ. அது வெயிலும் வரல, ஒன்றும் வரல, துணியும் காயலை. காஞ்சது ரெண்டு மூணு துணி தான், அதை மட்டும் மடித்து எடுத்துக்கிட்டு வந்தாச்சு. இந்த ஒரு சகோதரி கேட்டாவ, உங்களுக்கு எந்த டிஸ்ட்ரிக்கு அப்படின்னா, எங்களுக்கு வந்து தென்காசி டிஸ்ட்ரிக்கு பார்த்துக்கிடுங்க. அங்கே வந்து கொஞ்சம் இன்னைக்கு மழை வரும் மூணு நாளைக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்களா, அதனால் காற்று கொஞ்சம் சில்லு சில்லுன்னு அடிக்கி. ஏற்கனவே கொஞ்சம் நல்லா ஜில்லுன்னு காற்று அடிக்கும். இன்றைக்கி வந்து ரொம்ப ஜில்லுன்னு காற்றடிக்கி நல்லா இருக்குது. மழை வந்தாலும் நல்லா தான் இருக்கும். என்ன ஒன்று, துணி மட்டும்தான் காயாது. பிறகு வெளியில் எதுவும் பொருள் அன்றைக்கி தான் ஒரு அரிசி காய வைக்க முடியும்னா அப்பவும் காய வைக்க முடியாது. இருந்தாலும் மனக்கவலை மாறலை. சரி நாளைக்கு வாரேன்.